ஆடி மாதம்னு சொன்னாலே நிறைய பேர் பயப்படக்கூடிய விஷயம். ஆடி மாதம்னு சொன்னாலே ஒரு போர்க்களமான மாதம்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பயப்படுற விஷயம், வாழ்க்கையில் ஏதாவது பாதிப்பு இருக்குமா, ஏற்கனவே வாழ்க்கையில் நிறைய தொந்தரவு சந்திச்சுட்டே இருக்கிறோம், இந்த காலகட்டங்களாவது நல்ல மாற்றம் கிடைக்குமான்னு ஏங்கி தவிக்கக்கூடியது தான் அதிகம். அதுவுமே மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே நிறைய சவால்களை சந்திச்சுட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. ஆனாலுமே ஏதோ ஒரு நம்பிக்கையில தான் வாழ்க்கையோட சக்கரங்கிறது உங்களுக்கு ஓடிட்டே இருக்குது. உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பெருசாக பாதிப்பு இல்லை. ஏதாவது ஒரு வகையிலாவது இந்த நேரம் நல்ல மாற்றம் உண்டுங்க. வாழ்க்கையை ஒரு சுதாரிச்சு நீங்கள் கொண்டு வந்துடலாம். இந்த காலகட்டம் பல பிரச்சனைகளை சந்திச்சவங்களுக்கு கூட நல்ல மாற்றம் காத்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதம் சொன்னாலே மங்களகரமான மாதம் சொல்லுவாங்க. நிறைய மங்களகரமான விஷயம் நடக்கக்கூடிய விஷயமும் இந்த மாசத்துல தான். அதே மாதிரி முன்னோருடைய வழிபாட்டை செஞ்சு அவங்களுடைய பரிபூர்ண ஆசையை பெற்று வாழ்க்கையில நல்ல மேன்மை அடையக்கூடிய மாதமும் இந்த மாதம் தான். அதை பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாத காலகட்டங்களில் இந்த தொழில் வாழ்க்கை, குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், உடல்நலம், நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமாக அமையுமா? இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஆடி மாசத்துல அம்மன் வழிபாடுங்கிறது ரொம்ப விசேஷங்க. அதை பொறுத்த வரைக்குமே இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய பெண்களாக இருந்தா கண்டிப்பா ஆடி கடைசி வரைக்குமே இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் அம்மன் வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. மகாலட்சுமிக்கு உகந்த வரலட்சுமி விரதம் இருந்துட்டு வரதுமே இன்னும் நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். ஆடி மாசம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில அம்மனை ஆவாகனம் செஞ்சு வீட்டுக்கு வரவழைச்சி இந்த மஞ்சள் குங்குமம் கொடுத்து சிறப்பு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டுங்க. அம்மன் வழிபடுறதை மறக்காம இந்த மாத காலகட்டங்களை நீங்க கடைபிடிச்சிட்டு வர்றது உங்களுக்கு நல்லதுதான். இது ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, தம்பதியரா சேர்ந்து கூட செய்யறது நல்ல பலனை ஏற்படுத்தி தருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேஷராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மேஷராசி அன்பர்கள் ஒரு சில விஷயத்துல கவனம் கொடுக்கணுங்க. இந்த நேரம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி பயணங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். பயணத்தால அனுகூலமான பலன் கிடைக்குங்க. ஆனா அதனால ஆதாயம் கிடைக்குமான்னு நீங்க பயப்பட வேண்டாம். கண்டிப்பா ஆதாயம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். சமுதாயத்திலுமே செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை இது எல்லாமே உங்களுக்கு வசந்து வரும். வேலை, தொழில், வியாபாரம், நீங்க சுபகாரியம் செய்யணும்னு நினைச்சாலுமே இந்த நேரம் அதற்குண்டான முயற்சி செய்யலாம். ஆதாயம் கிடைக்குங்க. உங்க மனசுக்கு பிடிச்ச ஒவ்வொன்றுமே இந்த நேரம் நடக்கக்கூடிய வாய்ப்பு. இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். நீங்க ஆசைப்பட்ட விஷயத்துல எல்லாமே செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா ஆரம்பத்துல நல்லபடியாக நடக்கிற மாதிரி நடந்து பல தடையை கொடுத்து உங்களை ஒரு மூலையில முடங்கி கிடக்கிற மாதிரி வச்சிருந்திருக்கோம். ஆனா இனி அப்படி இல்லை. நீங்க இந்த முயற்சி கொடுத்தீங்கன்னா இந்த நேரம் நல்ல செய்தியாக கிடைக்கக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக இந்த பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சந்திக்கக்கூடியவங்க, இந்த வாங்குறது விற்கிறது இந்த சட்ட சிக்கல் எல்லாமே சந்திச்சவங்களுக்கு நீங்கள் பதறாமல் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே செய்யணுங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இந்த விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. ஆனால் நீங்கள் மண்ணை வாங்கணும்னு நினச்சா தாராளமாக வாங்கலாம், வீடு கட்டணும்னு நினச்சா வாங்கலாம். முன்னேற்றமான ஒரு நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. வேலை தொழில் வியாபாரத்தில் பொறுத்த வரைக்குமே இழுபறியான இருந்த நிலைமை இந்த நேரம் இல்லை. நிறைய நல்ல மாற்றம், படிப்படியாக பிரச்சனை குறையக்கூடிய வாய்ப்பு தான். வேலையில் பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் தடையாக இருந்த விஷயம் எல்லாமே நீங்கும். பதவி உயர்வு எதிர்பார்த்து நிற்கிறீங்க, இல்லைன்னா ஒரு சம்பள பணங்கிறது இந்த நேரம் அதிகமாக கேட்டு நிற்கிறீங்கன்னா அதிலிருந்த தடை எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. தாராளமாக இந்த நேரம் முயற்சி செய்யலாம். கடல் கடந்து பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு கூட இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்க. திடீர்னு பண வருமானம் உண்டாகும். நல்ல முன்னேற்றம் இந்த நேரத்தில் பண வருமானம் திடீர்னு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால பணம் சேமிக்க முயற்சி செய்ய பாருங்க. ஒரு நல்ல செலவு, சுப செலவு உடனடியாக செஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா கையில் 4 காசு இருந்தாவே ஏதாவது ஒரு வகையில் செலவுங்கிறது பின்னாடியே நிற்கும். அதனால சுப செலவை செஞ்சுக்கோங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குங்க. வாழ்க்கை துணையை எந்த சூழ்நிலையும் நீங்கள் கலங்க விட்டதில்லை. எப்படியாவது வாழ்க்கைக்கு தேவையான ஒரு தேவையை நீங்கள் நிறைவேற்றி கொடுத்துட்டே தான் இருக்கிறீங்க. அதனால பெரிய அளவில் பாதிப்புங்கிறது நேரம் இல்லை. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருந்த தடை இது எல்லாமே நீங்கள் கூட நேரம் தான். எதிர்பார்க்காம இடத்துல இருந்து கூட இந்த நேரம் வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு. தாய் வழி சொந்த பந்தம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிற மாதிரியும் கொஞ்சம் முரண்டு பிடிச்சிருப்பாங்க. இந்த தன்மை இந்த நேரம் இல்லைங்க. தந்தை வழி சொந்தமாக இருக்கட்டும், தாய் வழி சொந்தமாக இருக்கட்டும், இந்த நேரம் உங்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்தி தருவாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கிறத அதை காது கொடுத்து கேட்பாங்க. அதுவே நல்ல மாற்றம் தான். உறவு வகையில் இந்த நேரம் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் பழைய விஷயத்தை பற்றி எல்லாமே பேசாமல் அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு வர பாருங்க. உங்களை யாராவது சீனா கூட கொஞ்சம் பொறுமையாக ஒரு புன்னகையால் பதில் சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வந்துருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. உறவு வகையில் மனசாவுங்கிறது இல்லை. இந்த நேரம் வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் அற்புதமாக அமைஞ்சிருக்குது. வாகன யோகம் சிறப்பாக இருக்குதுங்க. நிறைய பேர் வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, தாராளமாக வாங்கலாம். பழைய வாகனத்தை மாற்றிட்டாவது புதுசாக வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, அதுவுமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்கள் பேச்சை கேட்டு நடக்க மாட்டாங்க. கொஞ்சம் இந்த நேரம் ஏதாவது வம்பு சண்டை வீடு வரைக்கும் கொண்டு வந்து விடுவாங்க. அதனால் அவங்களுடைய நடவடிக்கையில் கவனம் கொடுக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை அதிகமாக காட்டுறது வேண்டாம். தட்டி கொடுத்து 4 வார்த்தை நல்லதாக பேசினாவே உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பாரத்தை இறக்கி வைக்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. குழப்பத்தை நீங்கள் எந்த இடத்துலையும் தவிர்க்க பாருங்க, அதுதான் நல்லது. வார்த்தைகளையும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு நேர்மறையான பேச்சு பேசுறது நல்லதுங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசிக்கிறது வேண்டாம். அது கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்தும், மரியாதையை குறைச்சிரும். அதனால இந்த நேரம் பேச்சுவார்த்தையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கவனமாக இருக்க பாருங்க. கொஞ்சம் வாக்கு கொடுக்கறது வேண்டாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வாக்கு கொடுத்துட்டா அதை காப்பாற்றுறதுக்குள்ளார படாத பாடு பட வேண்டியதாக இருக்கும். இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தாங்க இருக்குது. இந்த உடல் நலத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தொற்று நோய் ஏற்படக்கூடிய நேரம். அதனால எங்கே வெளியில் போனாலும் சரி, நீர்நிலைகள் எல்லாமே குளிக்க போறீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ரொம்ப தூரத்துல இருந்து கூட இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்னவோ கிடைக்கும் தான். ஆனாலுமே இந்த நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இருக்குங்க. காய்ச்சல் அடிக்கடி ஏற்படுறது, இந்த நீர்நிலைகளில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அந்த தொந்தரவு இந்த நேரம் இருக்குங்க. நீர்நிலைன்னு வந்துட்டாலே கொஞ்சம் அந்த தொற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாக இருக்கும். அதனால அதில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க.
இந்த நேரம் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இந்த நேரம் முன்னோர் வழிபாட்டை மறக்காமல் செஞ்சுக்க பாருங்க. ஆடி மாசத்துல ஒரு மிக சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி அமாவாசை நாட்களில் வரக்கூடிய முன்னோர் வழிபாட்டை நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. இதனால உங்கள் வாழ்க்கையில எந்த விஷயம் எல்லாமே தடையாக இருக்குதோ அது எல்லாமே நீங்கள் கூட வாய்ப்புண்டுங்க. குலதெய்வ கோவிலுக்கும் போகிறத மறந்துடாதீங்க. இந்த நேரம் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே எத்தனையோ தெய்வ வழிபாடு இருந்தாலுமே குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுக்கணும். துர்க்கை வழிபாடு செய்கிறது சகல விதமான நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு அமைன்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு பண வரவுங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். வளர்ச்சி முன்னேற்றம் எல்லாமே இந்த காலத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். செஞ்சுட்டு வர தொழிலுமே இந்த நேரம் அநேகமாக உங்களுக்கு நல்ல பலன் தான். நிறைய தீய பலன் எல்லாமே குறைஞ்சி நன்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு. குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறதால இந்த நேரம் சின்ன சின்ன தொந்தரவு, ஆரோக்கிய தொந்தரவு இருந்தாலுமே அவருடைய பார்வை விழுறதால குடும்ப வாழ்க்கையில சிறப்பாக இருக்குதுங்க. இந்த நேரம் சொந்த பந்த உதவி செய்தே இல்லையோ நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்ட காரியம் நல்லபடியாக நடக்கும். ரெண்டுல சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறதால இந்த நேரம் ஆடை ஆபரணம் வாங்கணும், வீட்டுக்கு தேவையான விஷயம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா யோகம் கிடைக்கும். வருமானத்துலையுமே சிக்கலுங்கிறது இல்லை. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இல்லை. சனி ராகோடு சேர்ந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதால வேலையிலுமே இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முயற்சி செஞ்சீங்கன்னா கிடைக்குங்க. அரசாங்க வேலைக்கு முயற்சி செஞ்சாலுமே இந்த நேரம் சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் இந்த வயசானவங்களாக இருந்தால் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் ஏற்படக்கூடிய நேரமாக இருக்குது, பார்த்துக்கோங்க. ரத்த அழுத்தம், இந்த இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் இந்த நேரம் உண்டுங்க. அலட்சியம் காட்டாத இருந்துட்டு வர்றது நல்லது. இந்த போராட்டங்கிறது இந்த நேரம் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் என்றைக்குமே இந்த காலத்துக்கு மட்டும் இல்லை, என்றைக்குமே முருகப்பெருமான் வழிபாட்டை மறந்துடாதீங்க. முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது உங்களுக்கு எப்பயுமே பக்கபலமாக அமையும். அதே மாதிரி ஒரு புதுசாக ஒரு முயற்சி செய்கிறீங்கன்னா கூடவே நீங்கள் விநாயகர் பெருமான் வழிபாட்டை செஞ்சுக்க பாருங்கள். நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் தொழில் வியாபாரத்தில் நல்ல அபிவிருத்தி தான். இந்த நேரம் சந்தை நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்க கொள்முதல் செய்ய பாருங்க. உங்கள் பொருளுக்கு நல்ல விலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சனி ராகு அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை இந்த நேரம் ஓரளவு உங்களுக்கு சாதகம் தான், லாபம் கிடைக்கும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. சுக்கிரன் சனி ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதால கட்சியில ஆதரவு உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். கட்சியில புதுசாக பொறுப்பு இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். மாணவர்களுக்கு இந்த நேரம் நினைவாற்றல் சிறப்பாக இருக்குதுங்க. கிரகிக்கக்கூடிய தன்மை சிறப்பாக இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி கொடுத்தாலும் இந்த நேரம் சாதகமாக முடியும். படிப்பில் ஆர்வத்தை கொண்டுட்டு வந்தாலே போதும், இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு உழைப்பு கொஞ்சம் அதிகமாக கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் விளைச்சல் வருமானம் சிறப்பாக இருக்குது. மனசுல ஒரு நிறைவு கொண்டு வந்து தருங்க. கால்நடை பராமரிப்புல எந்த பிரச்சனையுமே இல்லை. கால்நடை உடல்நல சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலும் பாதிப்பு இல்லை. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை. குடும்பத்தில் தான் கொஞ்சம் செலவுங்கிறது இருக்கும். ஒன்று போனால் ஒன்றுன்னு இந்த நேரம் இருக்குங்க. நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை இந்த நேரம் வாங்க முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு செலவுங்கிறது பின்னாடி நிற்கும். அதே சமயத்தில் உடல் நலத்துலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். குடும்பத்தில் தேவையில்லாத கவலை நீக்க பாருங்க.
மனசை கொஞ்சம் நீங்கள் நேர்மறை சிந்தனையால் ஆள பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். வேலைக்கு வெளியில் போகக்கூடிய பெண்களாக இருந்தால் வீட்லேயும் பொறுப்பு அதிகம் தான், வெளியிலையும் கொஞ்சம் பொறுப்பு அதிகமாக தான் இருக்கும். எல்லாமே உங்கள் சக்திக்கு மீறி நீங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் இந்த நேரத்தில் கவனம் கொடுக்கணும். மற்றபடி உங்களுக்குமே பாதிப்பு இல்லை, சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் வரன் திருமணத்துக்காக வரன் தேடக்கூடிய பெண்களாக இருந்தால் வரன் அமைறதுல கொஞ்சம் தாமதமாகும். புதுசாக வேலைக்கு முயற்சி செய்கிறீங்கன்னா வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்காது. வேலை கிடைக்கும், ஆனால் மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்காது. வரக்கூடிய நாட்களில் தான் உங்களுக்கு இந்த வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெண்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே குரு பகவானுடைய அருளை பெற முயற்சி செய்ய பாருங்க. அதாவது குரு வழிபாட்டை செய்ய பாருங்க. வியாழக்கிழமை நாட்களை தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்கிறது, இந்த பசுவுக்கு உணவளிக்கிறது, உங்களால் முடிஞ்சதை அன்னதானமாக செஞ்சுட்டு வரது கூட ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக சொல்லலாம். மேலும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேசராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாங்க. மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் எந்த செயல் எடுத்துக்கிட்டாலுமே கொஞ்சம் தடுமாற்றம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் கவனம் கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான். சொத்து பிரச்சனை கொஞ்சம் இந்த நேரத்தில் ஏற்படுத்துவாங்க, கவனம் கொடுக்க பாருங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் வரும். பொருளாதார நிலையில நல்ல மாற்றம் தான். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு தனாதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருக்கிறதால பண வருமானத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். குடும்பத்தில் நெருக்கடி இல்லை, புதுசாக பொருள் சேர்க்கை இருக்குது. முதலீடு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் எந்த தொழிலை முதலீடு செய்தாலும் லாபம் கிடைக்கும். தடப்பட்ட வேலை நல்லபடியாக நடக்கும். குரு பார்வை இருக்கிறதால திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வரக்கூடிய நேரம் தான். சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியன் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதால எடுக்கிற முயற்சி வெற்றியாகும். செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. அரசு வழி வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் சாதகமான பலன் தாங்க. குருவோட பார்வை இருக்கிறதால இந்த நேரம் தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். நெருக்கடிங்கிறது எந்த இடத்துலையுமே இல்லை. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரமாக அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவு.